சார் வணக்கம். உங்களுடைய பார்ட்டி இந்த முறை அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு இதை பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கருதுகிறதா சார்? முதல்ல
தமிழ்நாடு மாநில காங்கிரஸோ காங்கிரஸில் அங்கொன்றும் இங்கொன்றும் சிலர் பேசுவதோ என்பது இறுதியானதல்ல. அவர்களுடைய ஆசைகளை விருப்பங்களை அவர்கள் சொல்லுகிறார்கள், அதுவும் தவறல்ல. இறுதியான முடிவு என்பது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் திரு ராகுல் காந்தி அவர்களும் எடுக்கக்கூடியது மட்டும்தான் இறுதியான முடிவு. அதுதான் உறுதியான முடிவாக இருக்கும். அதே நேரத்தில் கூட்டணி, இந்த கூட்டணி பாறாங்கல் போன்று அசைக்க முடியாத அளவுக்கு மிக பலமாக இருக்கிறது. இதை யாராலும் நிச்சயமாக நொறுக்கிவிட முடியாது. சிறு சிறு கற்களை வேணால் நீங்கள் எறிந்து பார்க்கலாமே ஒழிய இந்த கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்த வல்லமையை, இந்த அது இந்த சிறப்பை யாரும் தவிர்த்து விட முடியாது. ஒரு விஷயம், கூட்டணி கட்சிகள் எல்லா கட்சிகளும் தேர்தல் நேரம் வரும் பொழுதுதான் தங்களுடைய ஆசைகளை வெளிப்படுத்த முடியும். இப்ப திரு திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்பு அதிகாரத்தில் பங்கு கேட்டார். இப்பொழுது இந்த நேரத்தில் நான் கேட்க வேண்டிய நிலைமை இல்லை என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூடுதலாக இடம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். திரு நம்முடைய முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் திரு காதர் மைதீன் அவர்களும் என்ன கேட்டிருக்காங்க, எங்களுக்கு ஒரு பதினாறு இடங்கள் எங்களுடைய சமுதாயத்திற்கு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இப்படி எல்லா கட்சிகளும் கேட்பதை ஒரு பெரிதாக இல்லாத ஒரு சூழல்ல திமுகவுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி, நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய சில அபிலாசைகளை வந்து சில தலைவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இதை ஏன் ஏதோ உரசல் அல்லது இது வந்து ஒரு சண்டை மோதல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும்? இவையெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ரெண்டு புறத்திலும் சில த சில பேச்சுகள் வருகிறது. உங்களுக்கு காங்கிரஸ்காரர்கள் பணக்காரர் வீட்டுக்கு தான் கல்யாணத்துக்கு போவார்கள் என்ப என்றோ, காமராஜருக்கு ஏசி வைக்க வேண்டிய நிலை வந்தது என்றோ சிலர் பேசுவது போன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இங்கே எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுங்கள், கூடுதல் இடம் கொடுங்கள் என்று கேட்பது என்பது கூட்டணியை பலவீனமாக்குவதல்ல, கூட்டணிக்கு வந்து எதிரானதும் அல்ல. கூட்டணியிலே ஒற்றுமையாக நாம் இருக்கின்றோம் கேட்பது வந்து முடிவு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். என்ன இருந்தாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி என்று ஒரு போதும் சொன்னது இல்லை.
காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி என்று சொன்னதும் இல்லை. ஆனால் மாறாக அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறார் தெரியுமா? இது என்டிஏ கூட்டணிங்கிறார். ஒவ்வொரு முறையும் அதே அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி இதை எதிர்த்து கொண்டே இருக்கிறார். எத்தனை எந்த அளவுக்கு திரு அமித்ஷா அவர்கள் கனவு காண்கிறார் என்று சொன்னால், அடுத்த தேர்தலிலே என்டிஏ ஆட்சி வரும் என்று சொல்கிறார். இதே தமிழகத்திலே திமுகவுக்கு எதிராக பேசுகிறார். நான் என்ன கேட்கிறேன், தமிழர்களையே ஒட்டுமொத்த தமிழர்களையே திருடர்கள் என்றதும், ஒட்டுமொத்த தமிழர் கையிலே ஒரிசா இருக்குது என்று சொல்லும், பீகாரிலே போய் இங்கே பீகாரிகள் தமிழர்களாக தாக்கப்பட்டது என்றும் திரு மோடி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் சொன்னது தமிழ் மக்களுக்கு தெரியாதா? கல்வி நிதியை தராமல் இருப்பது தெரியாதா? புயல் நிவாரணம், வெள்ள நிவாரணம் தராமல் இருப்பது மக்களுக்கு தெரியாதா?
சார், அது
அதனால அமித்ஷா அவர்கள் பேசக்கூடிய பேச்சு என்பது இன்றைக்கு உள்ளபடியே தமிழக மக்களால் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது.
சார் உங்களுடைய பார்ட்டியில உங்களுடைய பார்ட்டியில இப்படி உங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில ஆமா எங்களுக்கு கவர்மெண்ட்ல எங்களுக்கும் பங்கு வேண்டும் அப்படின்ட்டு அவர் நேற்று கொடுத்த பேட்டியில கூட சொல்லியிருக்கிறாரு. அப்போ இப்படி ஒரு கோ இப்படி ஒரு டிமாண்டை நீங்க வைக்கிறது அப்படிங்கிறது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தானே தவிர அது உங்களுடைய கட்சியின் விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்களா? அதான் அர்த்தம்.
அதாவதுங்க, கட்சி என்பது எது? இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை தலைவர் செல்வ பெருந்தகை திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள், அவர் முன்னாலே இதே கூடுதல் இடம் வேணும்னு கேட்டார். இப்ப சமீபத்தில் அவர் லேட்டஸ்ட் தீர்ப்பு தான் உண்மையான தீர்ப்பு. அவர் என்ன சொன்னார்? இந்த கூட்டணி பலமா இருக்கிறது, இந்த கூட்டணியை நாங்கள் பேசிக்கொள்வோம், எங்களுடைய தலைமை பேசிக்கொள்வோம்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கார்.
Sir right, okay
இது இது ஒரு புறம். நான் என்ன கேட்கிறேன், முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் இல்லாதவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் நான் கேட்பது தவறு என்று சொல்ல மாட்டேன். அவர்களுடைய ஆசைகளை சொல்கிறார்கள். அவர்களும் கட்சிக்காகத்தான் பேசுகிறார்கள். கட்சிக்காக பேசுவது, ஒவ்வொரு கட்சியும் சிறந்த நிலையில் இருந்தால்தான் இந்த கூட்டணி சிறப்பாக அமையும்.
okay sir, okay
அதனால இந்த கூட்டணி வந்து வலிமையாக இருக்கிறது. எந்த நிலையிலும் அதிமுகவோ அல்லது ஆட்சியில் ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே கூட்டணியில் தான் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அதிமுக ஆட்சியில் இருந்து அன்று அவர்களால் பெற முடியாத ஆட்சியை கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர்கள் வானத்தை கீறி வைகுண்டத்தை காண்பிப்பேன் என்று சொன்னால் அது நிச்சயமாக நடக்காது, நடக்கவும் முடியாது, நடக்கவும் தமிழ் மக்கள் விடமாட்டார்கள்.
ஓகே ஓகே காங்கிரஸில் இருந்து எழுந்திருக்கக்கூடிய இந்த அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த ஒரு கோரிக்கை தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் கொஞ்சம் வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்ட்டு உங்களுக்கு தோணுதா? திமுக அந்த கோரிக்கை, சார் நீங்க தலையாட்டக்கூடாது சார், நீங்க எதுக்கு தலையாட்டிட்டு இருக்கிறீங்க? நீங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தஞ்சு ஸ்போக்ஸ் பர்சன்ல நீங்க ஒரு ஆளு, அவர்கிட்ட கேட்டும்போது நீங்க ஏன் தலையாட்டுறீங்க? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நேத்து அமித்ஷா பேசிட்டு போறதுக்கு காங்கிரஸ்,
சார், நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சி உறுப்பினர், நாள்தோறும் தலைவர்களோடு இருக்கக்கூடியவர்.
சரி நீங்க பேசிட்டீங்க, நீங்க பேசிட்டீங்க, விட்டுருங்க.
நான் என்ன சொன்ன பேசிட்டேன். நீங்க ஏன் நான் தலையாட்டக்கூடாதா, கண்ணசிக்க கூடாதா, கையாட்டக்கூடாதா?
தலையாட்டக்கூடாது சார். நீங்க அவர்கிட்ட கேட்கும் போது நீங்க இப்படி அது ஏழாதுன்னா என்ன அர்த்தம்னு? நீங்க கொஞ்சம் அவரை அவரை பேச விடுங்க. அவருக்காகவும் நீங்களே பேசக்கூடாது.
நான் அமைதியா தான் சார் இருக்கேன், நீங்க தான் பேச விட்டீங்க.
நீங்க உங்க உடல் மொழி சரியில்லைல்ல. சொல்லுங்க சார்.
இப்ப நான் பேசுறேன், நான் யாருக்கு குறிப்பிடல,
சார் உங்க பார்ட்டியில இருந்து சார் விஜய் பக்கம் போகணும் அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் எழ தொடங்கியிருக்கா இல்லையா சார்?
அதை பத்தி நான் அப்போதே பேசிட்டேன்,
அங்கொன்றும் இல்ல இல்ல நீங்க அதை பத்தி பேசல, அதை பத்தி பேசுங்க.
பேசுறேன். அதுக்கு முன்னால உங்க தலைப்பு அதிகார பகிர்வு, அது விஷயமா நான் பேசி ஆகணும்.
ஆ ஆ ஆ
இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக தொண்ணூத்தாறு இடம் தான் இருந்துச்சு. ஆட்சி அமை சொல்லி முடிச்சேன் சார்.
சார் எனக்கு அந்த பழைய கதை வேணாம் சார்.
சார் நீங்க வரல வரல சொல்ல விடுங்க சார். நாங்க எங்க கட்சியில அப்பவும் திரு சுதர்சன் அவர்கள் அதிகார பகிர்வு கேட்டார். ஆனா அன்னை சோனியா காந்தி அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுத்தது, திமுக தான் ஆட்சியில் இருக்கும், அதிகார பகிர்வு இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு சொன்னோம். அதே மாதிரி இன்னைக்கு நாங்க கேட்போம். அதே நேரத்தில் வந்து முடிவு எடுக்கிறது மேலிடம் தான். இதை முடிச்சாச்சு. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் சொன்னாரு, திமுக இதுவரை ரெண்டாவது முறை வரலேன்னு. அதுக்கு சில காரணங்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு நடந்தது என்ன, உங்களுக்கு உங்களுக்கு தொண்ணூ தொண்ணூத்தி ஒண்ணுல காங்கிரஸ் கூட்டணியில இல்லை, அதனால திமுக வரவில்லை. எண்பத்தி ஒன்பதுல தனியாகவே அவங்க ஆட்சி அமைச்சாங்க. அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து தமாக கூட்டணி இருந்து ஆட்சி அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து காங்கிரஸ் கூட்டணி இல்லை, அதனால ஆட்சி இழந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல காங்கிரஸ் கூட்டணி இருந்துச்சு, ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினோரு உங்களுக்கு தெரியும் டூ ஜி மற்ற பிரச்சனையின் காரணமாக அன்னைக்கு வர முடியாத ஒரு சூழல். ஆனா அதற்கடுத்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல காங்கிரஸ் கூட்டணியில ஆட்சியை பிடிச்சாங்க. அதே காங்கிரஸ் கூட்டணி தொடருது. ரொம்ப பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இதற்கு முன் முன்பின் வந்து காங்கிரஸ் கூட்டணி இல்லாம இருந்தது. இந்த காங்கிரஸ் கூட்டணி என்பது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருந்து இருபத்தி ஆறு வரை தொடருது. அதனால மீண்டும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை அமைப்பார்கள். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வர்றேன். நீங்க கேட்குறீங்க, எங்க மேலிடம் தெளிவா சொல்லியிருக்கு, தாவேக்காவோடு கூட்டு இல்லை.
மேலிட
அதனால எங்களுடைய மேலிடத்தினுடைய பார்வையாளர்களை அனுப்பிச்சு நேர போய் ரெண்டு முறை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் முதல்வருமாகிய ஸ்டாலின் அவர்களை சந்தித்து கூட்டணியை இறுதியாக்கி இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எங்கள்ல சிலருக்கு அந்த ஆசைகள் இருக்கலாம், எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கலாம். நீங்க ஒவ்வொரு கட்சியிலும் உங்களுக்கு திமுகவில் வந்தா அடுத்து கமலஹாசனை சேர்த்த மாதிரி வேற யாரும் சேர்க்கலாம்னு அவங்க கூட நினைக்கலாம். ஆனா நாங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, காங்கிரஸ் திமுக கூட்டணியை பொறுத்தவரை தெளிவா சரியா இருக்கு, ஒரு பாறை போன்று இருக்கு. இதுல வந்து சில சில சலசலப்புகள் வருவதனால அது ஒன்றும் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாது. இதற்கு முன்ன வரலாறையும் நான் சொல்லிட்டேன். திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையாக இருந்த ஒரு நேரத்தில் கூட எங்கள் கட்சியை சேர்ந்த சுதர்சனம் அவர்கள் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்ட அந்த நிலையில் கூட அன்றைக்கு திருமதி சோனியா காந்தி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தொடர்ந்தார்கள். இப்ப நாங்க இந்தியா கூட்டணி ஆட்சின்னு சொல்லல. ஆனா திரு அமித்ஷா அவர்கள் ஏன் இந்தியா கூட்டணி ஆட்சின்னு சொல்லணும்? அதிமுக தலைமையிலான ஆட்சியாக கூட சொல்ல அவருக்கு தயாரா இல்லை.
ஓகே
அதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாரு. இப்ப எதிர்ப்பது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடைய பேச்ச.
சொன்னா என்ன அதுல காங்கிரஸ்க்கு?
அதனால எங்களை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி என்பது நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு. இங்கேயும் நாங்க எல்லாருமே இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் தான் இருக்கோம். ஆனா யாரும் இந்தியா கூட்டணி ஆட்சின்னு சொல்லல, இந்தியா கூட்டணி சொல்லல. ஆக இந்த கூட்டணிக்கு தலைமை தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம். அவர் ரெண்டாயிரத்தி ஒன்னிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சியில் முழுமையாக இருந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஆறிலே அதே கூட்டணி. ஆனால் பகிர்வு என்பது நாங்க கேட்கிற, எங்கள சிலர் கேட்கலாம், கூடுதல் சீட்டு கேட்கலாம்.
ஓகே
முடிவெடுக்கிற இடத்துல மீண்டும் சொல்றேன், தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் இங்கே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இருக்கிறார்கள்.
ஓகே
சார், நம்ம சார் இதயத்துல்லா சார் வந்து சொல்றாரு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்புன்னு சொல்லுவோம், இந்தியா கூட்டணின்னு நாங்க சொல்லல அப்படின்னு சொல்றாரு.
ஆ
நீங்க சொல்ல முடியாது, ஏன்னா நீங்க மூணு முறை தோத்துட்டீங்க.
இல்ல கனெக்ட் பண்ணுங்கப்பா திரும்ப.
அவங்க மூணு தடவை தொடர்ந்து மூணு தடவை இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதம அமைச்சர் அவர் இருக்கிறார். நாடு முழுவதும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கோலோச்சி கூட்டத்திலிருந்து
மூணு தடவை
சார்
காங்கிரஸ் வீழ்ந்து கிடக்கிறது.
மூணு தடவை உங்க தலைவர் தம்பி
சார் சார் பேசி
நீங்க சொல்லவே முடியாது,
துறைய துணை சபாநாயகர்
சார் பேசி முடிச்சுட்டார்.
சொல்லவே முடியாது.
ஆக்கக்கூடாதுன்னு துணை சபாநாயகர் பதவியே கொடுக்காம
அறுபத்தி ஏழுல போன காங்கிரஸ்,
ஐயோ சார்
இந்த மோடி ஆட்சி இருக்கு.
அறுபத்தி ஏழுல போன காங்கிரஸ் தான் சொன்னார் திரு மதிப்புக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி சொன்னாரு, காங்கிரஸ் இது தொங்கு சதை இது சொன்னாரு.
சார்
இன்னைக்கு கூட்டணி இல்லையா? சொல்லுங்க சார்.
அமித்ஷா அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் போன்ற ஊழல் கட்சி வேற எதுவும் இல்லைன்னு கடந்த நாடாளுமன்றத்தில் சொன்னாரு. மோடி அவர்களும் ஜெயலலிதா பத்தி தரக்குறைவா
சார்
நேத்தி நேத்தி நேத்தி
பேச
வர சார் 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 கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்.
பேசியிருக்காரு,
சார் நீங்க பேசி முடிச்சிருங்க சார் ப்ளீஸ்.
நேத்தி பேசியிருக்காரு. இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழல் இருந்த கட்சி திமுக இருந்து நேற்று பேசியிருக்காரு சகோதரர் இதயத்துல்லா.
சார் அமித்ஷா சொன்னாருன்னு சொல்றேன்.
அமித்ஷா சொன்னதுதான் நேற்று தான் அவர் பேசியிருக்காரு. இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழல் இருந்த கட்சி திமுக தான் அமித்ஷா பேசியிருக்காரு. கேட்டீங்களா இல்லையா
சார்? நீங்க என்னை கூட்டணியில இல்லைன்னா உங்களையும் சொல்லியிருப்பாரு சார். ஏன்னா உங்களையும் தான் சொன்னார் அவரு.
சார்? அதான் சொல்றேன், அரசியல்ல யாரும் நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது.